முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தற்பொழுது சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். பிரச்சினைக்குரிய திட்டத்தை ஏன் கொண்டு வந்தீர்கள் என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பிய நிலையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அதற்கு தக்க பதிலளிக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் நேரலையாக பார்த்தோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். சட்டப்பேரவையில் நீட் தேர்வு விவகாரம் மற்றும் அதிமுக பாஜக கூட்டணி விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் காரசார விவாதம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பார்த்தோம் என்றால் நீட் தேர்வு தமிழகத்திற்கு அதிமுக செய்த துரோகம் தான் எனவும் அதன் காரணமாகவே 11 அரசு மருத்துவமனைக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியதாகவும் நீட் தேர்வு விவகாரம் பேக்கரி டீலிங் தான் எனவும் அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்த நிலையில் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டனர். அது தொடர்பாக நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக செல்வ பெருந்தகை பேசிய போது நீட் தேர்வு என்பது மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் கருணாநிதி மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் ஆட்சி காலத்தில் வரவில்லை எனவும் EPS ஆட்சி காலத்தில் தான் நீட் தேர்வுக்கு அனுமதி வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக பேசிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஏன் நீட் திட்டத்தை கொண்டு வந்தீர்கள் எனவும் பிரச்சனைக்குரிய திட்டத்தை கொண்டு வந்ததன் காரணமாகவே இவ்வளவு பிரச்சனை நடைபெற்று வருவதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் யார் கொண்டு வந்தது என்பது குறித்து முக்கியம் அல்ல எனவும் நீட் தேர்வு ரத்து செய்தால்தான் கூட்டணியில் இருப்போம் என தெரிவிப்பதற்கு தைரியம் உள்ளதா எனவும் கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய நிலையில் நீட் தேர்வை ரத்து செய்தால்தான் கூட்டணி வைப்போம், இல்லையே விலகுவோம் என கூறுவதற்கான தகுதி அதிமுகவிற்கு இருக்கிறதா எனவும் கேள்வி எழுப்பினார். இதற்கு குறுக்கிட்டு பேசிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உச்சநீதிமன்றம் தீர்ப்பை அடுத்து என்ன செய்ய முடியும் எனவும் உச்சநீதிமன்றம் தான் இறுதி செய்ய முடியும், தீர்ப்புக்கு எதிராக எவ்வாறு செயல்பட முடியும் எனவும் கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் நீட் தேர்வு குறித்து ரத்து செய்வோம் என 2021ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதியாக திமுக அளித்ததாகவும் அவர் குறிப்பிட்டு பேசினார். அப்போது குறுக்கிட்டு பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் நீட் தேர்வு தொடர்பாக வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான் எனவும் ஆனால் மத்தியில் எங்களின் கூட்டாட்சி அமையவில்லை எனவும் இப்போது நீங்கள் கூட்டணி அமைத்துள்ளீர்களே, கூட்டணியில் நீட் தேர்வு சம்பந்தமான கண்டிஷன் போட முடிய அதிமுக தயாரா எனவும் கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்ல, நாங்களும் ஏமாற்றி ஆட்சிக்கு வரவில்லை என கூறிய அவர் கூட்டணி வைக்க மாட்டோம் என கூறிவிட்டு கூட்டணி வைத்துள்ளது யாரை ஏமாற்றும் நாடகம் என கேள்வி எழுப்பியதோடு 2 மாதத்திற்கு முன் கூட்டணி வைக்க மாட்டோம் என வீர வசனம் பேசியதை தான் தற்போது கேட்பதாகவும் அந்த வகையில் தான் அதிமுக தற்போது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிலையில் நீட் தேர்வை ரத்து செய்தால் மட்டுமே கூட்டணி உறுதி செய்யப்படும் என அதிமுக பாஜகவிடம் கூறுவதற்கான தகுதி தைரியம் இருக்கிறதா என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அந்த வகையில் தான் நீட் விவகாரம் மற்றும் அதிமுக பாஜக கூட்டணி விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் காரசார விவாதம் நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி நந்தினி.